கவிதை என்பது புத்தகமல்ல, பெண்கள்தான் சகியே. பெண்கள் யாவரும் கவிதைகள் அல்ல, நீ மட்டும் சகியே என்று பாட்டெழுதிய கவிஞர் பழனி பாரதி அவர்கள் நான்கு வகை பருவகால மாற்றங்களுடன் பெண்ணை பூமியின் தன்மையுடன் வர்ணித்து எழுதிய அழகிய கவிதை இன்றைய காதல் ரசனையாக பிரஸ் இன்ஃபோ சேனலில் உங்களுக்காக. நீ பருவமகள் உண்மைதான். குளித்து முடித்த உன் கூந்தலில் நீர் சொட்டும் போது மழைக்காலம், சீவும் போது இலையுதிர் காலம், நீ பூச்சூடும் போது வசந்த காலம், அதை அள்ளி நான் போர்த்திக் கொள்ளும் போது குளிர்காலம். கற்பு என்பது முதன் முதலில் எந்த பெண் மீது எதற்காக திணிக்கப்பட்டிருக்கும் என்ற கவிஞர் பழனி பாரதியின் கேள்வியுடன் பொது இடங்கள்ல அரைகுறை ஆடையில் திரியாத, கட்டியணைத்து முத்தமிடாத, பள்ளிச் சிறுமிகளை கர்ப்பிணியாக்காத உண்மை காதலை மீண்டும் பேசலாம். பிரியங்களுடன் பிரசன்னா.